Welcome to K K lifestyle. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா நெக்ஸஸ் மால்ல வந்து கேம் விளையாட வந்திருக்கோம், பவுலிங். என்னடா நான் சொல்றேன் அப்படின்னு பாக்குறீங்களா? அவர் வந்து ஒரு வேலையை போயிருக்காரு, அதனால நான் தான் இந்த வீடியோ வந்து
No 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 no.
ஏன் ப்ரோ?
நல்லா நல்லா நல்லா.
இல்ல நான் தான் நல்லா.
ஒரு நிமிஷம், துப்பாக்கியை பிடிங்க சிவா. சார் ஒரு நிமிஷம். நீங்கள் இதை விட ஏதோ முக்கியமான வேலையாக போகிறீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் அதை பாருங்கள் சார், நான் இதை பார்த்துக்கிறேன். Okay.
Moments later.
அண்ணே உடைக்கணும்.
ஏய் இருடா, ஏன்டா இருடா, இரு நிமிஷம், வெயிட் பண்ணுடா. என்ன கம்பெனியே இருக்க மாட்டேறாங்க.
மென்டல் டார்ச்சர்ல நீ எதுனா எசகு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலான்னு பாக்குறேன் ப்ரோ.
உள்ள வந்துட்டோம். பாத்தீங்கன்னா வந்து டிஸ்பிளே நேம் வரல டிவில, வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க பாத்துட்டு இருக்காங்க, செக் பண்ண சொல்றோம். இவங்க வேற கம்பெனியா இருக்க மாட்டாங்க. பாரு பாரு, அவனை காட்டுறா.
You want this?
ஆள் ஒரு பால் வச்சு விளையாண்டுருக்காங்க. இது எப்படி விளையாண்டு தெரியல இவங்களுக்குலாம்.
You want this? Do this.
क्या हुई है गांव में, क्या मामला क्या है आपके घर का?
இப்போ வந்து போல வந்து ரெடி ஆயிருச்சு. அங்க அங்க பாருங்க, டிஸ்பிளே என் பேர் வந்துருச்சு. இப்ப நான் தான் விட போறேன். நீங்க காட்டுங்க,
Nine nine Bala seven Vinod Kumar seven.
இங்க இருங்க. Seven.
நான் ஃபர்ஸ்ட் இதுல எல்லாம் போட்டேன்.
அதாவது இது கைக்குள்ளேயே போகாது, ஏன் விடுறேன் அப்படின்னு ஒரு காரணம்.
நீ எத்தனை போட்ட?
செவனுக்கு எனக்கு ஒரு காரணம் இருக்கு, அது வீடியோ பாக்க புரிஞ்சுக்குவாங்க.
ஆ எத்தனை போட்ட ஃபர்ஸ்ட் இதுல? ஓ
One ball, one ball.
நான் நமக்கே அப்படிதான்.
இதோட கண்டிப்பா அடிச்சுருவேன், கண்டிப்பா அடிச்சிருவேன். இதோட கண்டிப்பா அடிச்சிருவேன், கண்டிப்பா அடிச்சிருவேன். அஜய் வந்து அஜய் அஜய் கூட தெரியாது.
அது அதே இல்ல, இப்ப நான் நினைக்கிறேன்
இப்ப பாரு எப்படி ஒரு ரவுண்ட் பாருங்க. இப்ப தலைவரோ கைஸ் அங்க பாருங்க, இங்க காலை பாரு, பவுல்ரா உள்ள வைக்க கூடாதுடா காலை. ஆண்டா விட்டு அங்க போய் போடுவோம் போல இருக்கு. இங்க இது போடு, உள்ள இது போடு.
உடைச்சு போடுவோம் போல எல்லாத்தையும்.
ஒரு தடவை தான் தவறு.
போட்டாங்க.
போட்டு அடிச்சிட்டாங்க.
ஒண்ணுமே பண்ண முடியாது. இன்னும் ஒண்ணே ஒண்ணு, அவளை அசைக்கவே முடியாது.
வெரி கீர்த்தி பாய் வந்து மிஸ் பண்றோம். கீர்த்தி பாய் இருந்தாருன்னா அவர் தான் வந்து அந்த லிஸ்ட்ல டாப்ல இருப்பாரு. மிஸ் பண்றோம் Keerthi bhai, miss you bhai. Right side right right கை வேற நொறுக்கு மாறுங்க. இப்ப
இது எப்படி போடுவீங்க?
இப்ப எப்படி இது இது இதுல அடிக்கிறதா வந்து டேலண்டான ஆளு.
ஆ போட்டுருவேன்.
நான் அடிப்பேன், அடிக்க மாட்டேனா?
அடிக்க மாட்டேங்க.
ஏன் அடிக்க மாட்டேன்?
என்னால என்ன அடிக்க முடியும்?
ஏய் நான் கிரிக்கெட் பிளேயரா.
ஃபுட்பால் பிளேயருங்க நானு. சரி நான் போட்டு இருக்கேன். எப்படி எடு ப்ரோ, எட்டு எடு ப்ரோ, ப்ரோ எட்டுல போடு ப்ரோ.
அந்த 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 கோட்டுக்கு நேரா விடு, கோட்டுக்கு நேரா விடு.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
அடிக்க கண்டிப்பா அடிக்க மாட்டான். இப்ப வந்து சவால் பட்கெட் இருக்கான், கண்டிப்பா அடிச்சிடும் அப்படின்னு பாப்போம். அடிக்கணும். ஏய் நீ நீ பேசுடா.
டிஸ்டர்ப் டிஸ்டர்ப் பண்ணாம அடிக்க அடிச்சிருவேன்.
சரி டிஸ்டர்ப் பண்ணல, நான் நான் பண்ணல. சரி அந்த அக்கா பாக்குறேன், போடா சாடுறா போடா. அந்த அக்கா பாக்குது, அங்கிருந்து பாத்துன்னு இருக்கு. எங்க குளிக்க விட்டுட்டு இருக்க?
நீங்க வாய வச்சீங்க, ஆடி போட்டிருப்பேங்க.
அடுத்து
ஆ மெஸ்ஸி கேம்ல தான் மெஸ்ஸி பாரு பாரு. ஃபுட்பால் கேம்ல எப்படி
வாடா. இப்ப வந்து டாப்ல வந்து யார் இருக்கானா?
கல்லு
ஆமா, இப்போதைக்கு வந்து அஜய் தான் இருக்கான் டாப்ல. ரெண்டு பேரும் ஈக்குவல் இருக்காங்க. முப்பத்தி முப்பத்தி பாலா இருபது, நான் இருபத்தி ஆறு.
அதே நாங்க ஈக்குவல்.
இன்னும் நான் அந்த ரெண்டு விளையாடல. விளையாண்டதே நம்ம தான். கீர்த்தி பாய் இல்லைனாவே நம்ம தான். கீர்த்தி பாய் பயங்கரமா வர்றா, பத்து பத்து அடிப்பாரு.
அவரே குழந்தைங்க எனக்கு, சும்மா இருங்க.
யாரு குழந்தை?
கீர்த்தி
வீடியோ பாத்துங்க. இங்க பாரு.
இவரே இந்த செங்கல் சூழல்ல கல் எடுத்து போறவருக்காங்க இவரு. இப்படி புடிச்சு போ
ஓ போட தொடாதீங்க.
தொட்டிங்க கால் இப்படி விரல் இப்படி போயிடுச்சு.
அப்ப கொஞ்சம் வழியா
இப்படி போடுங்க.
டேய் டேய் உனக்கே ஒண்ணுது வாடா. டேய் எங்க என்ன கத்துக்கிட்டீங்களா? இப்ப பாரு, எங்க ஆள் விடுறா பாரு, விடுறாராமா?
கோண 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 கோண.
தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
எங்கயோ மச்சம் இருக்குங்க இவருக்கு.
மச்சல இல்ல அடிச்சிருக்க.
ஏதோ
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
எங்கிட்டப்ப விழுந்துருச்சு. செங்கல் சோலை, செங்கல் சோலை வேலையை காட்டுது இப்படி.
அண்ணன் பாரு, ஒரே பத்து அடிக்கிறேன். யாரு ஒரே இதுல பத்து அடிக்கிறேன் பாக்குறியா? பத்து அடிக்கிறேன் பாத்து. ஃபுல் ஸ்பீடோட பாத்துறா, ஃபுல் ஸ்பீடு.
ஆனா மொத்தம் பத்து ரவுண்டா?
ஐயோ
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
யார் மாட்டேன்னு
பால் வந்து சின்ன பால் எல்லாம் அடிக்கல, விட்டதை பிடிக்கிறேன்.
நான் பாலே வர மாட்டேங்குதுண்ணா.
இப்ப இப்ப வந்து விட்டதை வந்து பிடிக்கிறேன்.
மால்ல ஏமாத்துறாங்க நம்மள, ரொம்ப மோசடி பண்றாங்க.
ஐயோ
நே
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
வந்து மிஷின் வந்து கொஞ்சம் கோளாறுனால five minutes break.
Two moments later.
Bro அது எப்படி பாலையா பண்ணுவார்ல challenge, Balaiah challenge, Balaiah challenge நீங்க பண்ணு ப்ரோ.
எது ப்ரோ? பாசா
பாலையா பாலையா சேலஞ்ச் சும்மா வச்சுக்கோங்க. கரெக்டாக ஜம்ப் பண்ணி கரெக்டாக கால் மேல கால் மேல உட்காரணும்,
இப்போ நானும் வினோத் ப்ரோ புஷ்அப் சேலஞ்ச் எடுக்க போறோம்.
மேல போடணும், கீழே இந்த கால் அடியில போகணும், இந்த கால் அடியில போகணும். அடியில எப்படி ப்ரோ? இப்படி அடியில, இப்படி உள்ள அடி, இந்த அடியில போயிடாதீங்க, இப்படி அடியில போடு. ஏய்
ரசத்தி ஏ அச ரசத்தி.
பைல்ஸ் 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 பக்கம்
ரெண்டு நேரத்துல போய்கிட்டு இருக்கு பாலு. நான் கூட அல்லா அடிச்சு பார்த்தா ஒன்னே ரெண்டு போய்கிட்டு இருக்கு.
அப்படின்னா உங்க ஹீரோ தோத்துட்டானா?
தோத்துட்டான்.
அடுத்து என்ன பண்ண போறான் உங்க ஹீரோ? இல்ல கிவ் அப்?
காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு கர்ஜனையோட பயங்கரமா இருக்கும்.
இந்த பக்கம் ஒண்ணு, அந்த பக்கம் ஒண்ணு.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
பில்டப் பில்டப் வேற இல்ல. நம்ம நம்மாட்டே சகல நம்மாட்டே பார்த்து இல்ல.
எனக்கு ரொம்ப
இன்னைக்கு அடிக்கு அடி.
இல்ல வரல. வருங்க இருங்க. ஏன்
நான் விட்டதே வந்து அடிச்சிருக்க மாட்டேதா? யாரா தள்ளி விட்டது?
அது அதேதான் நான் இல்ல ஆளை தலையில முடியாது.
போறா நண்பா.
கொஞ்சம் கொஞ்சம் அடிச்சுட்டு வரணும். நல்ல வேலை நம்ம தடுக்கல. யாருமே தெரியாம இங்க வந்து அவனே தெரியல. இங்க வரணும்,
அடிக்கும் போது தப்புடா.
ஏற
சரி தப்புடா தப்புடா.
இங்க ஒரு தகு முட்டை நாலு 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 நாலு.
நான் நம்ம பயந்து பயந்து போனேன். தொந்தரவு மட்டும் பண்ணாதீங்க.
நான் இப்ப எனக்கு
நான் பண்ணேன், நான் நான் பண்ணேன். அப்புறம்
இவர் பெருசு தூக்கி
அது என்ன குணம்டா?
இல்ல இல்ல பாரு, இப்ப எதை எடுத்தா என்ன? டேய்.
கிளம்புடா.
ஆட்டத்தை வந்து முடிக்க பாலா அவர்கள் வருகிறார்.
ஆட்டத்தை முடிக்க முடிக்க வீரப்புலி, எங்க வீரப்புலி எங்க வீரப்புலி வந்து கொண்டு இருக்கிறார்.
பாலா அவர்கள் வருகிறார். அடியை மட்டும் பாரு இப்ப. என்ன ஒன்றா
ஒன்னே ஒண்ணு
முட்டை முட்டை.
அவருக்கு முத பந்து தான் முட்டையாக இருக்கும், இரண்டாவது பந்து தான் எல்லாமே அடிப்பார். வீரப்புலி கோபமாகி விட்டார்.
சுத்தி போடுற அப்பதான் வந்து அடிப்பீங்க மூணுமே.
அதான பூசணிக்கா பூசணிக்கா.
ஆண்டவர்
பாப்பா ஏய், இங்க வரணும்.
நவுறா.
என்ன வைப்போம்.
ஆண்டவர் ஜெயிச்சிருக்கா, ஆண்டவர் பரமபிதா.
போதும், அவன் அவன் நம்பர் அடிச்சு
அங்க ஒன்னே ஒன்று இருக்கிறது.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
அடுத்து பாலா.
அடிச்சது இன்னைக்கு கீர்த்தி போயிருந்தாருன்னா ஒரு நாலு டைலாக் அடிச்சிருப்பாரு.
பத்து அடிச்சிருக்காரு.
அடுத்த எனக்கு கிடையாது.
கீர்த்தி பாய் இருந்தா பத்து.
அவட மூஞ்சில
எக்ஸ்ட்ரா.
இல்ல இல்ல, நீங்க மொத்தமா போட்டுருங்க.
வெரி குட் வெரி குட். பந்தயத்தில் இப்ப நம்ம
ஒட்டுமொத்த பவர் வந்து போட விட போறேன். Full power,
நரகத்தின் சிங்கம், வீராதி வீரன்,
ஃபுல் பவர். டைம் வந்து கண்டிப்பா அழுது பத்து.
சொல்லி அடிப்பாரு.
Two moments later.
I am second place.
இதுல வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து யாருங்கன்னா பப்ளு, இங்க வா. கல்லு வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட், செகண்ட் வந்து அஜய், தேர்ட் வந்து நானு, ஃபோர்த் வந்து நானு.
லாஸ்ட்
லாஸ்ட் லாஸ்ட் வந்து இவர். அவ்வளவுதான் வந்து முடிஞ்சுச்சு, கேம் முடிஞ்சாச்சு. பயங்கரமா இருந்திருக்கும்.
கார் கேம் நம்ம தான் வின் பண்ணோம், இதுலயும் நம்ம தான் வின் பண்ணோம்.
Okay okay, bye bye.
Two minutes later.
Belt belt எடுத்து நானு.
எங்க வீட்டுல இருக்க எடுத்துங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஏய், நான் நான் சூப்பர் ஓட்டுவேன். நாங்க எங்க வீட்டுல நல்லா வாங்கி
நீ
உருட்டை பழகி கொள்ளடா, நீயும் உருட்டை பழகி கொள்ளடா.
தோணு வாய்க்கு வந்து ஊட்டிக்கிட்டு இருக்காது.
அந்த கீழே
சரி, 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 ஒரு ரோடு போயிட்டு ஒரு ஓட்டு போ.
ஓட்டு பழக்கம். என் வீட்டுல என்ன இருக்கு? நான் அரிசி இப்படி போனேன், இங்க பண்ண
எடுத்துக்கிட்டு தொலைஞ்சிடா.
வந்துட்டாங்கடா.
இங்க வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா பெரும் பைத்தியமா இருக்கு, பாக்குறாங்க.
இப்படிதானே ஓட்டணுமே, நான் தெரியல ஓட்டுவேன்.
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு.
சரி சரி சரி.
Sorry for the break.
வந்து இங்க வந்ததுக்கு ஒரு நல்ல விஷயம் ஆயிடுச்சு. அஜய்க்கு வந்து பெல்ட் வந்து நிக்காம பேண்ட் வந்து கீழே வந்துட்டே இருந்துச்சு. வந்து கடைசியா ஒரு வழியா வந்து பேண்ட் வந்து அவரு அவந்து விழுகாது இனிமேல. கைஸ் பெல்ட் வாங்கியாச்சு.
அமுகு டுமுகு அமால் டுமால்.